கனடிய தமிழர்களே அவதானமாக இருங்கள். ஒரு நூதனமான புதிய திருட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பணம் பொருள் என்பதற்கு அப்பால், அதாவது காசு மட்டும் போயிடாது, உங்க மீது கேஸு கூட வந்துடும். எஸ், என்ன பின்னணி எப்படி என்று சொன்னால், ஒரு ஜோடியினுடைய திருட்டு. 36 வயதான ஆண் மற்றும் 29 வயதான கிச்சனரை சேர்ந்த பெண். இந்த ஆண் வந்து கேம்பிரிட்ஜை சேர்ந்தவர், பெண் கிச்சனரை சேர்ந்தவர். இருவரும் சேர்ந்து கார்களை உடைத்து திருடுகிறார்கள். இந்த கார்களை உடைத்து திருடுவது என்பது சாதாரணமாக நடக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் என்று சொன்னால், இவர்களுடைய திருட்டு கார் உள்ளே இருக்கின்ற பொருட்களோடு மட்டும் நின்றுவிடவில்லை. வீட்டு வாகன நிறுத்துமிடங்களிலும் வீதியோரங்களிலும் வாகன தரிப்பிடங்களிலும் நிறுத்தப்பட்ட வாகனங்களை குறிவைத்து இவர்கள் கார்களை உடைத்து உள்ளே இருக்கின்ற பணம், தனிப்பட்ட அடையாள அட்டைகள், வங்கி அட்டைகள் போன்றவற்றை முதலிலே திருடுகிறார்கள். மேலதிகமாக வாகனத்தினுடைய இலக்க தகடுகள், அதாவது லைசன்ஸ் பிளேட்டையும் திருடுகிறார்கள். இந்த லைசன்ஸ் பிளேட் திருட்டு என்பது திருட்டு வாகனங்களை கடத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதே போல குற்றச் செயல்களை செய்பவர்களுக்கும் அது உதவிகரமாக இருக்கும். ஆகவே இந்த ஒரு ஜோடியானது இப்படியான திருட்டுகளை செய்து பெரும் நெருக்கடியை வாட்டர்லூ பிராந்தியத்திலே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வாட்டர்லூ பிராந்தியத்திலே கடந்த ஒரு மாதமாக இடம்பெற்று வந்த தொடர் வாகன உடைப்பு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் தான் தற்போது இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் திருடுகின்ற கார்டுகளை பயன்படுத்தி சில கடைகளிலே இவர்கள் பொருட்களையும் கொள்முதல் செய்திருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரி பிராட் ஹிக்கி கருத்து தெரிவிக்கையிலே, உங்கள் வாகனங்களிலிருந்து பெறுமதியான பொருட்களை அகற்றுமாறு மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக வங்கி அட்டைகள், கிரெடிட் அட்டைகள் உங்கள் வாகனங்களிலே விட்டு செல்லப்படக்கூடாது. அத்துடன் பொதுமக்கள் தங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்கள் அல்லது இணையவழி வங்கி சேவைகளை தவறாமல் சரிபார்த்து சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் ஏதும் இடம்பெற்றுள்ளதா என்பதை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர்கள் மீது மொத்தமாக 13 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. பிரேக் அண்ட் என்டர், அதாவது திருட்டு குற்றத்தை புரிவதற்காக அத்துமீறி நுழைதல். அடுத்தது $5,000க்கும் குறைவான சேதம் விளைவித்தல். அடுத்தது $5,000க்கும் குறைவான திருட்டு பொருட்களை வைத்திருத்தல். அடுத்தது கிரெடிட் அட்டை திருட்டு. அடுத்த விடயம் கிரெடிட் அட்டையை பயன்படுத்தியமை, அதாவது திருட்டு கிரெடிட் அட்டையை பயன்படுத்தியமை. இது தொடர்பாக 3 குற்றச்சாட்டுகளும், அதே போல அந்த கிரெடிட் கார்டு திருட்டு தொடர்பாக 3 குற்றச்சாட்டுகளும், நீதிமன்ற உத்தரவை மீறிய தொடர்பாக 2 குற்றச்சாட்டு, நன்னடத்தை உத்தரவை மீறியதாக 2 குற்றச்சாட்டு, ஒட்டுமொத்தமாக 13 குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இவர்கள் இருவரும் தற்போது பிணை விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.